Hi, hello, வணக்கம் and welcome to super housefull. இன்னைக்கு சூப்பர் ஹவுஸ்ஃபுல்ல நம்ம கூட பேசுறதுக்காக ஒரு சூப்பரான கெஸ்ட் நம்ம கூட இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரிலீஸ் ஆகி தியேட்டர்ஸில் சக்கப்போடு போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் குறித்து தான் நம்ம பேச போகிறோம். அதுலேயும் அந்த படத்தில் பன்முகவாதியாக திகழக்கூடிய இந்த படத்தோட கதாநாயகன் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட இந்த படத்தை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கனவு வாரியம் படம் குறித்து தான் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளோட படத்தோட கதாநாயகன் நம்ம கூட இருக்காரு. அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நான் கனவு வாரியம் படத்துடைய writer and director Arun Chidambaram பேசுகிறேன்.
ஓகே, இந்த படத்தோட பன்முகவாதி அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சொல்லிட்டேன். ஏன்னா இந்த படத்தில் முழுக்க முழுக்க வந்துட்டு நீங்கள் தான் இருக்கீங்க. அண்ட் இந்த படத்தோட கதாநாயகன்னு சொல்கிறத விட படத்துக்குள்ளே நீங்கள் வரும்பொழுது யார்கிட்டயுமே டைரக்டராக ஒர்க் பண்ணல, அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணல, அசோசியேட்டாக ஒர்க் பண்ணல, ஸ்ட்ரைட்டாக படத்துக்கு வந்திருக்கீங்க. இதற்கு வந்துட்டு உங்களுக்கு ஊன்றுகோலாக இருந்தது யார்? எந்த அளவுக்கு உங்களுக்கு ஐடியாலஜி இதுக்குள்ளே வந்தீங்க?
இப்போ எல்லாமே ஓப்பன் சோர்ஸ் தான். ஸோ இதே கேள்வியை வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியோ 10 வருஷத்துக்கு முன்னாடியோ கேட்டிருந்தா it's a different thing. எனக்கு ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, ஒர்க் பண்ணுறதுக்கான சூழல் எனக்கு அமையலை, அவ்வளவுதான். இப்போ நான் வந்து இப்போ யூஎஸில் மாஸ்டர்ஸ் முடிச்சுட்டு அங்கே ஒரு 8 இயர்ஸ் இருந்தேன். அப்போ வந்து நான் 2 புக் எழுதுனேன். அப்புறம் அந்த 2 புக்குமே அப்போ ஜனாதிபதியாக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் படித்து பார்த்து அருமையான கருத்துக்கள் பாராட்டியிருந்தாங்க. ராஷ்டிரபதி பவன் கூப்பிட்டு என்னை ஆசீர்வாதமும் பண்ணாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே யூஎஸில் நிறைய தமிழ் அண்ட் தெலுங்கு மூவிஸ் வந்து நிறைய டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணேன். சிவாஜி, பீமா, வாரணமாயிரம், வில்லு, ஏகன், விண்ணை தாண்டி வருவாய், இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணேன். விஜய் நடித்த சச்சின் படத்துக்கும் துப்பாக்கி படத்துக்குமான ப்ரொமோஷனல் கேப்ஷன்ஸ் எல்லாம் நான் தான் எழுதி கொடுத்தேன். இப்போ லைக் காக்கி காக்கி துப்பாக்கி, வெல்வான் உலகை தனதாக்கி, நீதி நியாயத்தை நட்பாக்கி, இவன் நாட்டை காக்கும் துப்பாக்கி, இந்த மாதிரி வரும், கொஞ்சம் விதவிதமாக வரும். ஸோ இதுதான் எனக்கும் சினிமாவுக்குமான ஒரு தொடர்பு. எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு நல்ல ஒரு சிறந்த படைப்பாளி ஆகணுன்றது வந்து எனக்கு ஒரு தெளிவு இருந்தது. ஆனால் அது எந்த மீடியத்தில் அப்படின்றது வந்து எனக்கு ஒரு தெளிவு இல்லை. ஸோ நான் அமெரிக்கா போயிட்டு ஒரு 8 வருஷம் இருந்து எனக்கு வாழ்க்கையில் வந்து எனக்கு கல்யாணமாகி எனக்கு ஒரு பையன் எழில்னு பிறந்த போது தான் எனக்கு வாழ்க்கையில் ஒரு பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று வந்துச்சு. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், பயம் வந்துச்சு, நான் இந்தியாவுக்கு நான் கிளம்பி வந்துட்டேன். இந்தியா வந்ததுக்கப்புறமா தான் வந்து நான் என்ன பண்ணணுங்கிற தெளிவு வந்து எனக்கு அப்போ தான் வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் நான் இந்த கதையை வந்து நான் எழுதினேன். இந்த கதையை நான் எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த கதை மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை இருந்தது, இந்த கதை வந்து நல்லா ஜெயிக்கும் அப்படின்னு. அடிப்படையில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கிரிப்ட், நல்ல ஆக்டர்ஸ், நல்ல டெக்னீஷியன்ஸ், உங்களுக்கு என்ன வேணுங்கிற தெளிவு, நல்ல ரசனை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இருந்தால் எந்த படமும் தோக்காது. அண்ட் ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் நீங்கள் கெடுக்கவே முடியாது. என்ன முயற்சி பண்ணாலும் ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் கிடையவே கிடையாது. அந்த இது வந்து லைக் இருக்கும். ஸோ அந்த ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் ஒர்க் பண்ணலை, ஏன்னா அதுக்கான சூழல் எனக்கு அமையலை. இப்போ நான் சிங்கிள் அப்படின்னா வந்து it is a different thing.
ஆனால் வந்து இப்போ நான் கல்யாணம் ஆகிடுக்கு, எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது.
ம்.
அப்போ அந்த ஃபேமிலியை வந்து நான் பார்த்துக்கணும் அப்படின்னா நான் இன்னொரு படத்தில் போய் ஒர்க் பண்ணேன்னா அதுக்கு ஒரு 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 வருஷம் 1.5 வருஷம் ஆகும்னா நான் ஸ்டார்ட்லேருந்து நான் எண்டு வரைக்கும் நான் ஃபுல்லாக இருக்கணும்.
ம்.
இருந்து இந்த மாதிரி லைக் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அண்ட் அதுக்கான அந்த ஏர்னிங்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நான் படம் பண்ணி அது ரிலீஸ் ஆகிறதுக்கு அதுக்கு ஒரு டைம் பீரியட் எடுக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா it take a lot of time.
ம்.
அதுக்கு அந்த டைம் எனக்கு இல்லை.
ஓகே. ம்.
ஆனால் நான் சினிமா பண்ணணும். அப்போ நான் என்ன பண்ணணும் அதுக்கு?
ம்.
ஸோ அதுக்கு நான் என்னை கீப் பண்ணிக்கிட்டேன். இப்போ இருக்கிறது ஓப்பன் சோர்ஸ்ன்றதுனால யார் வேணாலும் எதை வேணாலும் பண்ணலாம்.
ஓகே. ம். ம்.
கற்றுக்கணுன்ற ஆர்வமும் முயற்சியும் விடாமுயற்சி இருந்ததுன்னா போதும். ஸோ எல்லாமே கூகுள் இருக்குது.
ஓகே.
சினிமா பார்த்து சினிமா எடுக்க கற்றுக்கிட்டேன், அவ்வளோ.
ம். ஓகே. அழகா வெளியிலேயே கத்துக்கிட்டு படத்திற்குள்ள வந்துட்டீங்க.
ம்
ஆனா இந்த படத்துல நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய தீனிக்கு சாப்பாடு போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய படங்கள்னா கண்டிப்பா அது உள்ள ஒரு சில எலிமெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம் ம்
புதுமுக நடிகர்களே நடிச்சிருந்தாலும் படம் வந்து ஒண்ணு கமர்ஷியலா இருக்கும், இல்ல ஹாரரா இருக்கும், இல்ல வேற வேற விதங்கள்ல இருக்கும்.
ம் ம் ம்
ஆனா இந்த படம் ஒரு காமனான ஒரு விஷயத்த பேசியிருந்தாலும் அதுல கமர்ஷியல் ஜாஸ்தி இருந்தது, நகைச்சுவை இருந்தது, நிறைய டிஃப்ரெண்ட் எலிமெண்ட்ஸ் இருந்தது.
ம் ம்
ஸோ இந்த கதை எப்படி உருவாச்சுன்றதை பத்தி சொல்லுங்க சார்.
அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். எனக்கு ட்ரெண்டில் போகிறது பிடிக்காது.
ம்.
ஏன்னா ட்ரெண்டுன்னு ஒன்று இல்லவே இல்லை.
ம்.
அதாவது இப்போ ஒரு ட்ரெண்ட் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹாரர் மூவி வந்து இப்போ ஒன்று ஹிட் ஆகுது, அந்த உடனே 10 படம் ஹாரர் மூவியில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த ஹாரர் படத்தை எடுத்து முடிக்கும் போது அந்த ஹாரர் ட்ரெண்டு மாறிடும்.
ம்.
அந்த ஹாரர் ட்ரெண்டு போயிட்டு வேறு ஒரு ட்ரெண்ட் ஒன்று வரும்.
ம்.
ஸோ நம்ம ஒன்று ஆரம்பித்து அதை முடித்து அதை ரிலீஸ் ஆகிறதுக்கு வேறு ஒன்று போயிடும். அப்போ அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம ட்ரெண்ட் இல்லாமல் ஒன்று பண்ணோம்னா அது பெட்டராக இருக்கும்.
ஓகே.
எனக்கு வந்து நான் எதை பண்ணாலும் யூனிக்காக பண்ணணும்னு நான் நினைப்பேன்.
ம்.
ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம தனிச்சு தெரியணும்.
ம்.
ஏன்னா வந்து இப்போ ரெகுலராக ஒரு படம் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நான் என்னையே நான் எப்படி நான் அடையாளப்படுத்திக்கிறது?
ம்.
அப்போ இவன் 10ஓட 11 அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு அது பிடிக்காது. நான் தனியாக தெரியணும் அப்படின்னா யாரும் தொடாத கதைக்களத்தை எடுத்து நான் படம் பண்ணாதான் நான் இங்கே தனிச்சு தெரியவும் முடியும், நான் ஜெயிக்கவும் முடியும்.
ஓகே. ம்.
அப்போ அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
ஓகே.
ஸோ ஃப்ரெஷ்ஷான கதை, யாரும் தொடாத கதை அப்படின்னு யோசிக்கும் போது தான் எனக்கு இந்த சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒன்று வந்துச்சு.
ம்.
எனக்கு இன்ஸ்பயர் பண்ண பிடிக்கும், எனக்கு சயின்ஸும் பிடிக்கும்.
ம்.
அப்போ அந்த சயின்ஸையும் இன்ஸ்பிரேஷனையும் சேர்த்து ஒரு படமாக பண்ணால் என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன ஐடியா. இப்போது ஹீரோ விஷயத்தை கண்டுபிடிக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஆடியன்ஸுக்கும் ஒரு கனெக்ட், ஒரு தொடர்பு ஒன்று இருக்கணும்.
ம்.
ஆடியன்ஸ் அது கூட கனெக்ட் ஆகலைன்னா உங்கள் படத்தோட அவன் கனெக்ட் ஆக மாட்டான்.
ஓகே.
அப்போ கனெக்ட் ஆகலைன்னா உங்கள் படம் ஃபெயிலியர்.
ம்.
இப்போ கனெக்ட் ஆகணும்னா எந்த விஷயத்தை தொட்டால் நமக்கு ஷாக் அடிக்கும் அப்படிங்கிறது தான் அந்த கரண்ட் விஷயம்.
ஓகே.
இப்போது வந்து இந்த மின்வெட்டு வந்து இந்தியாவில் இருக்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை.
ம்.
இப்போ இந்த பிரச்சனைக்கு இந்த ஹீரோ ஏன் தீர்வு கண்டுபிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஆங்கிள் தான் இந்த லைன் வந்து உருவாச்சு.
ம்.
இதில் மின்வெட்டு பற்றி மட்டும் சொல்லலை. அதாவது இந்த மின்வெட்டு பிரச்சனை வந்து இந்தியா முழுக்கவே இருக்கக்கூடிய பிரச்சனை. இன்னொரு 15 வருஷம் கழித்து இந்தியாவுடைய மிகப்பெரிய பிரச்சனையை இது மறுபடியும் இது விஸ்வரூபம் எடுக்கும். அதை வந்து இப்போ இங்கே முன்னாடியே வந்து ஒன்று தொட்டிருக்கும். அண்ட் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா படம் வந்து யூஸ்வலான ஒரு ஃபார்முலாவில் இருக்காது, ஒரு டெம்ப்ளேட்டில் இருக்காது. ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஜாலியான படம், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த சீன்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்த சீனாக இருக்காது, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இதில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் ஹீரோ கஷ்டப்படுவார். இது சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ஒன்லைன் வந்து ரொம்ப சிம்பிளான ஒன்லைன். அதாவது மின்வெட்டால் கிராமத்தில் இருக்க ஒரு ஸ்கூல் ட்ராப் அவுட் பாதிக்கப்படுறோம், அதுக்கு என்ன பண்ணான்றது தான் படம். இதை இன்னும் ரெண்டு வகையில் சொல்லலாம். ஒரு கிராமத்து இளைஞன் எப்படி விஞ்ஞானி ஆகிறான்ற மாதிரி சொல்லலாம். இன்னொரு வகையில் கஷ்டப்படுற ஹீரோ எப்படி ஜெயிக்கிறான்றதையும் நீங்கள் சொல்லலாம். அப்போ கஷ்டப்படுற ஹீரோ எப்படி ஜெயிக்கிறான்றது வந்து 1008 தமிழ் படத்தில் வந்துருச்சு, 1008 இங்கிலீஷ் படத்தில் வந்துருச்சு, எல்லா படத்துலையும் வந்துருச்சு. இப்போ ஃபார்முலா, அப்போ பேஸ் லைனுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான். ஆனால் இதில் அந்த மின்வெட்டு அப்படிங்கிற விஷயத்தை வைக்கும்போது அது புதுசாகுது. சயின்ஸ்ன்ற விஷயத்தை வச்சு அதில் காமெடி நிறைய சேர்க்கும்போது இந்த இப்போ படத்தை பார்த்துட்டு வர குழந்தைங்களுக்குலாம் அந்த படம் ரொம்ப பிடிக்கும்போது, ஃபேமிலிஸுக்கு இந்த படம் பிடிக்கும்போது இதுக்கு வேற ஒரு லேயர் வந்து ஒன்று கிடைக்கிது.
ஏன்னா குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் கிளாஸே வந்துட்டு அவங்களுக்கு தியரிட்டிக்கலாக எடுத்தால் பிடிக்காது, கண்டிப்பாக ப்ராக்டிக்கல் அப்படின்னு போகும்போது அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க.
ஆமாம். ஸோ இந்த படத்துலேயே சயின்ஸ் ஃபன் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வச்சிருக்கோம். அது வந்து ரொம்ப ஜாலியாக கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இன்னொன்று இந்த ஸ்கிரிப்ட் உருவாகும் போது பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய பார்த்தீங்கன்னா இப்போ ஊரில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்கிரிப்டில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வில்லன் யாரும் கிடையாது இந்த படத்தில்.
ஆமாம்.
ஸோ எல்லாமே இந்த சூழ்நிலை தான் வந்து இப்போ நடக்கும். இந்த படத்தில் வந்து இப்போ நிறைய நிறைய இல்லை. இந்த படத்தில் வில்லன் கிடையாது, ஃபைட் இல்லை, வில்லன் இல்லை, அப்புறம் குத்துப்பாட்டு இல்லை, அப்புறம் வந்து கிளாமர் இல்லை, அப்புறம் வந்து டபுள் மீனிங் டயலாக்ஸ் எதுவுமே இல்லை.
ம். ம். டயலாக்ஸ் எதுவுமே கிடையாது. ம்.
இந்த மாதிரி நிறைய இல்லை. ஆனால் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கனவுகள் இருக்குது, நிறைய சந்தோஷங்கள் இருக்குது, நிறைய நம்பிக்கைகள் இருக்குது, அண்ட் நிறைய புது முயற்சிகள் இருக்குது.
ம்.
தேட்டரை விட்டு வெளில போகும்போது நம்ம கனவை துரத்தலான்ற நம்பிக்கையோடு போவாங்க. அண்ட் இது ஃபேமிலிஸுக்கு பிடிச்ச படம், எஸ்பெஷலி கிட்ஸ்.
ம்.
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை பற்றி மட்டும் பேசாமல் இதில் வந்து இன்னொரு கேரக்டரும் வந்து ஒன்று இருக்கும், ஒரு பேரலல் கேரக்டர் மாதிரி. அதாவது நம்ம ஊரில் இருக்க இப்போ இன்றைக்கி முக்கியமான தேவையான அந்த விவசாயம்.
ம்.
இந்த ஐடி இந்த ரோலுக்கும் எனக்குமே வந்து ஒரு சின்ன தொடர்பு ஒன்று இருக்குது.
ம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐடி வேலையை விட்டு ஒருத்தன் வந்து விவசாயத்துக்கு பண்ணுவான்.
ம்.
நான் ஐடி வேலையை விட்டு நான் விவசாயம் பண்ணால் நான் படம் எடுத்தேன்.
ம்.
இந்த படத்தில் இன்னொரு கேரக்டர் ஐடி வேலையை விட்டுட்டு இப்போ ஊரில் போய் விவசாயம் பண்ணுவான்.
ஓகே. ம்.
ஸோ அந்த கேரக்டர் தான் ஹீரோயினுடைய அண்ணன்.
ம்.
ஓகேங்களா? ஸோ அந்த பேரலல் கேரக்டரும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கரண்ட்டை கண்டுபிடிக்க போகிறேன்னு சொல்கிற ஹீரோவையும் நான் இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு சொல்கிற அந்த இன்னொரு கேரக்டரையும் பார்த்தீங்கன்னா ஊரே கிறுக்குன்னு தான் சொல்லும்.
ம்.
இவங்க எப்படி ஜெயிக்கிறாங்கன்றதான் படம்.
ஓகே.
ஆனால் இது ரொம்ப ஜாலியாக சொல்லியிருக்கேன்.
ம்.
அண்ட் படத்துடைய மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்துடைய வசனங்கள்.
ம்.
இது படம் பார்த்துட்டு வேறு எல்லாருமே சொல்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் ஆடியன்ஸோட உட்காந்து நான் படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் நான் ஃபுல்லு உட்காந்து பார்த்தேன்.
ம்.
செகண்ட் ஹாஃபில் மட்டுமே ஒரு 20-25 இடத்துல ஆடியன்ஸ் கிளாப் பண்ணியிருப்பாங்க. அண்ட் வந்து படம் முடிஞ்சு வெளில போகும்போது அந்த கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குழந்தை வந்து போர்டில் ஒன்று எழுதும், பசியை ஒழிப்பேன் அப்படின்னு வந்து இப்போ அந்த குழந்தை போர்டில் எழுதும்.
ம். ம்.
அதை எழுதும் போது பார்த்தீங்கன்னா வந்து தேட்டரில் பயங்கர கிளாப்ஸ்.
ம்.
அப்புறமா யூஸ்வலாக படம் முடிஞ்சுன்னா எல்லோரும் வெளில போயிடுவாங்க.
ம்.
ஆனால் இந்த படம் வந்து இது வரைக்கும் 7 சர்வதேச விருதுகள் வாங்கியிருக்கு.
ம்.
15 சர்வதேச அங்கீகாரங்கள் வாங்கியிருக்கு. உலக புகழ்பெற்ற 2 ரெமி விருதுகளை வென்ற முதல் இந்திய திரைப்படம் நம்ம கனவு வாரியம் தான்.
ம்.
இதுக்கு முன்னாடி இந்த ரெமி விருதை வாங்கினவங்களாம் நம்ம ஜுராசிக் பார்க் படம் எடுத்த Steven Spielberg, Life of Pi படம் எடுத்த ஆங்லி, ஸ்டார் வார்ஸ் படம் எடுத்த ஜார்ஜ் லுக்காஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய இயக்குநர்கள் வாங்கியிருக்காங்க. மொத்தம் 4500 திரைப்படங்கள் 74 நாடுகளிலிருந்து வந்திருக்கு.
ம்.
அதில் நம்ம கனவு வாரியம் திரைப்படத்துக்கு பெஸ்ட் தேட்டரிக்கல் ஃபீச்சர் ஃபிலிமான அந்த பிளாட்டினம் ரெமி அவார்டு, அதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். இப்போ இந்த மாதிரி வரும்போது இப்போ படம் வந்து இது வரைக்கும் 9 கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணியிருக்கு.
ம்.
ஸோ அந்த ஒவ்வொரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போய்ட்டு அந்த கிளிப்ஸ் எல்லாம் வந்து இப்போ இந்த என்ஸ்காரில் போட்டோம்.
ம்.
படம் முடிச்சுட்டு யூஸ்வலாக எல்லாரும் வெளில போயிடுவாங்க. ஆனால் நம்ம கனவு வாரியம் படத்துக்கு பார்த்தீங்கன்னா படத்தில் அவ்வளோ இன்வால்மெண்ட் இருந்ததுனால ஒரு 70 to 80% of the crowd வந்து அந்த என்ஸ்கால் முடிஞ்ச கடைசியில் வார்னர் பிரதர்ஸ் லோகோ வர வரைக்கும் மொத்த ஆடியன்ஸும் இருந்தாங்க.
ம். ம். Okay.
Which means they are very well connected with the movie. படம் பிடிச்சதுனால தான் லைக் வந்து லைக் அவ்வளோ நேரம் இருக்காங்க.
ஓகே. ஏன்னா அந்த ஒரு 2.5 மணி நேர படத்துல ஒரு சில சீன்ஸ் பிடிக்கலனாலே ஏஞ்சி வெளில போகக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இந்த டைம்ல வந்துட்டு ஒரு ஸ்டோரி போர்டு ஓடுறது கடைசியில வந்துட்டு நேம் ஓடும் போது கூட உட்காந்து பார்க்கறதுனா அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் தான். அதே மாதிரி இந்த படத்துல இன்னொரு விஷயம் நம்ம கேட்கக்கூடியது, ஒரு கம்யூனிசத்தை கூட நம்ம வந்து இவ்வளோ கலவையா சொல்ல முடியுமா அப்படிங்கிறது இந்த படம் பேசியிருக்கு. அதே மாதிரி குழந்தைங்க விளையாடக்கூடியதை மட்டுமே ஒரு பாடலா எடுத்திருக்கிறது வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒரு பெரியவங்களுக்கு கூட பார்க்கும்போது ஒரு சுவையான ஒரு அனுபவமா இருக்கும். ஸோ அந்த ஐடியாவை நீங்க எங்கேருந்து பெற்றீங்க சார்?
இந்த கல்லாமண்ணா பாடல் வந்து எழுதுறதுக்கு முழு காரணம் வந்து என்னுடைய பையன் எழில் தான்.
ம்.
இப்போ அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இந்த இந்த 51 விளையாட்டுகள் இந்த பாடலில் வந்து இப்போ எழுதியிருக்கோம்.
ம்.
ஸோ பாடல் வரிகள் மூலமாகவும் விஷுவலாகவும் இதில் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த கல்லாமண்ணா பாடலில் நம்ம மறந்து போன விளையாட்டுகள், மறைஞ்சே போன தொலைஞ்சு போன விளையாட்டுகளையும் இதில் பதிவு பண்ணியிருக்கோம்.
ம்.
இதில் இருக்க ஒரு சில விளையாட்டுகள் எனக்கு அவன் சொல்லிக் கொடுத்தான் ஒன்று.
ஓகே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற குழந்தைங்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா செல்ஃபோன்லேயும் ஐபேட்லேயும் அப்புறம் வீடியோ கேம்ஸ் இதில் தான் வந்து அவங்க விளையாடுறாங்க.
ம்.
அண்ட் வந்து பணம் கொடுத்து இங்கே விளையாடுற மாதிரி இருக்க சூழல் தான் இப்போ நம்ம சமூகத்தில் இருக்குது.
கண்டிப்பா.
ஆனால் வந்து நானும் எனக்கு முந்தின தலைமுறையோ எனக்கு அடுத்து வந்த அந்த இமிடியட் அந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 90s பிறந்தவங்க அவங்க கூட பார்த்தீங்கன்னா இதில் பாதிக்கப்படலை.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ பிறக்கிற குழந்தைங்க எல்லாருமே இந்த விளையாட்டுகள் எதுவுமே விளையாடாமல் அவங்க வந்து இந்த செல்ஃபோன்லேயும் ஐபேட்லேயுமே வந்து அவங்களுடைய நேரத்தை வந்து இப்போது கடத்துறாங்க.
ம்.
இது அவங்கள மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது.
ஓகே. ம்.
பெற்றோர்களான நம்மளுக்கும் சமூகத்துக்குமே ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்.
நம்ம ஊரில் ஏகப்பட்ட பார்க் இருக்குது.
ம்.
நிறைய பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் யாரெல்லாம் விளையாடலாம்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க மட்டும் அந்த பார்க்கில் போய் விளையாடலாம்.
ம்.
இப்போ அந்த பார்க்கில் பெரியவங்கெல்லாம் வாக்கிங் போகிறாங்க. ஸோ அவங்க போகிறதுக்கும் இடம் வேணும், சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கும் இடம் வேணும்.
ம். ம்.
ஓகே, இந்த கொஞ்சம் வளர்ந்த பசங்க எங்கே போய் விளையாடுவாங்க? அவங்க அங்கே போய் கிரிக்கெட் ஆடினாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? டேய் தம்பி பால் என் மேலே போட்டுரும், இங்கே ஆடாத, இங்கே நாங்கள் வாக்கிங் போயிட்டு இருக்கோம், இப்போ ஆடாத, அப்பாவா, இதே மாதிரி தான் போகும்.
ம்.
அப்போ அவங்க எங்கே தான் ஆடுவாங்க?
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ம்.
ஸோ அவங்களுக்கு அவங்க விளையாடுறதுக்கான ஸ்பேஸ் கிடையாது.
ம்.
நான்லாம் எங்கே விளையாண்டேன்னா நான் எங்கள் வீட்டு தெருவிலே நான் விளையாண்டேன்.
ம்.
அப்போது எல்லாம் ஒரு தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 காருக்கு மேலே இருக்காது.
ம்.
இப்போ ஒரு வீட்டுக்கு 2 கார் இருக்குது நிறைய வீடுகளில், நிறைய தெருக்கள். இப்போ இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது இந்த விளையாட்டுக்களை மறுபடியும் ஏன் நம்ம வந்து பதிவு பண்ணக்கூடாது, ஏன் ஞாபகப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வந்து ஒன்று வந்துச்சு.
ம். ம்.
இன்னொன்று, இந்த விளையாட்டுக்களை விளையாடுறதுக்கு உங்களுக்கு பெரிய ஸ்பேஸும் தேவை கிடையாது.
ம்.
அதாவது நம்ம இந்த படம் பேசுகிற விஷயம், கனவு வாரியம் பேசுகிற விஷயம் என்னென்னா, இருக்கிற நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு அம்பானி அவருடைய பையனாக அவசியம் கிடையாது, இருக்கிறத வச்சு ஜெயிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இந்த படம் பேசுது.
ம். இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலையும் சரி, இல்லை இருக்கக்கூடிய கிராமங்கள்லையும் சரி, இப்போ இருக்கக்கூடிய நம்ம நகரங்களையும் சரி, நிறைய விஷயங்கள் நம்ம வந்துட்டு மறந்துட்டோம்னு கூட சொல்லலாம். ஏன்னா குழந்தைங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம மறந்துட்டோம். இப்போ இருக்கக்கூடிய 4 வயசு குழந்தையோட கையில் பார்த்தாலும் கூட வந்துட்டு ஐபேட், ஐபோட் எல்லாமே இருக்குது. ஸோ இப்படி வந்துட்டு மறக்கப்பட்ட விஷயங்களை தான் நீங்கள் படத்தில் மோஸ்ட் ஓவர் காட்டியிருக்கீங்க. அந்த படத்தில் வந்துட்டு பேசியிருக்கக்கூடிய கருத்துகளும் இது மட்டும் இல்லாமல் நிறைய பதிவுகளும் இருக்குது. இந்த படத்தை பற்றி நீங்கள் எடுக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு சீக்வன்ஸுக்கும் மட்டுமே நீங்கள் எவ்வளோ சார் உழைச்சிங்க? அண்ட் படம் எடுக்க எவ்வளவு கால அவகாசங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க?
ஸ்கிரிப்டில் மட்டுமே நான் ஒரு 1.5 வருஷம் ஒர்க் பண்ணேன் ஸ்கிரிப்டில் மட்டுமே.
ம்.
அண்ட் வந்து ஷூட்டிங் வந்து 54 நாளில் வந்து நான் முடித்தேன், லைக் 54 டேஸ்.
ம்.
படத்துடைய மிகப்பெரிய பலம் வந்து பார்த்திங்கன்னா லைக் வசனங்கள் தான்.
ஓகே.
இப்போ அதில் விவசாயத்தை பற்றி பேசுகிறேன் இல்லைங்களா?
ம்.
இப்போ இதில் விவசாயத்தை பற்றி பேசும்போது ஒரு சீக்வன்ஸ் ஒன்று வரும்.
ம்.
இப்போ வந்து விவசாய நிலத்தை வந்து இப்போ விற்றுட்டு இருப்பாங்க. அந்த விவசாயம் பண்ணுற ஒரு அந்த இன்னொரு ஹீரோ கேரக்டர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, யோக் ஜிபி பண்ணியிருப்பார்.
ம்.
அவர் வந்து கேட்பாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நிலத்தை விற்க போகிறாப்புல, அதான் வந்து இப்போ இங்கே அளவு எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு இப்போ இளவரசனை சொல்லுவாங்க.
ம்.
அப்போ வந்து சொல்லுவாங்க, நான் வந்து லைக் ஃபுல்லு வந்து நான் லாஸில் இருக்கேன், இப்போ ஒரு ஏக்கரில் வந்து லைக் என்ன போட்டாலும் வந்து எனக்கு விளைச்சலே இல்லை, அப்போ நான் என்ன தான் பண்ணுவேன், அப்போ வந்து நான் மண்ணை நக்கி நக்கி நான் திங்க முடியும், நான் பிளாட்டை தான் போட போகிறேன் அப்படின்னா நான் விற்க போகிறேன்னு வந்து ஒருத்தர் பேசுவார்.
ம். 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 ம்.
இப்போ இதுக்கு சொல்கிற பதிலுக்கு பார்த்தீங்கன்னா தேட்டரில் பயங்கர கிளாப்ஸ்.
ம்.
என்னென்னா 1947 இந்தியாவோட சனத்தொகை வந்து ஒரு 30 கோடி.
ம்.
அப்போ நம்மக்கிட்ட இருந்த விவசாய நிலத்தில் நாம் 88% நம்ம விவசாயம் பார்த்தோம்.
ம்.
இன்றைக்கி இந்தியாவோட சனத்தொகை 127 கோடி.
ம்.
ஆனால் வெறும் 48% நிலத்தில் தான் நம்ம விவசாயம் பார்க்குறோம்.
ம்.
அன்றைக்கி 100ல் 80 பேர் விவசாயம் பார்த்தாங்க, இன்றைக்கி வெறும் 40 பேர் தான். டாட்டாவிலேருந்து ரிலையன்ஸ், பாரதி, விப்ரோ, எட்ஸெட்ரா எட்ஸெட்ரா எல்லாரும் காய் விற்கவும் பண்ணையம் பண்ணவும் பால் விற்கவும் ரோட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்.
நம்ம ஆளுங்க 1 ஏக்கருக்கு 2 ஏக்கருக்கும் 1 கோடி தரா 2 கோடி தரான்னு இருக்கிற நிலத்தெல்லாம் விற்றுட்டு ரோட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்.
நாளைக்கு விவசாய நிலம் வச்சிருக்கிறவன் தான் கோடீஸ்வரன்.
பார்ட் 2 பற்றி அந்த பையன் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சுட்டான். இந்த படத்தில் முதல் பாகத்தில் நீங்கள் மின்சாரம் பற்றி பேசியிருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய அடிப்படை தேவையில் இருக்கிறது மின்சாரம் தான். அடுத்த தேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபுட் அண்ட் வாட்டர். அதை பற்றி பேசக்கூடிய செகண்ட் பார்ட் எடுப்பீங்களா? இல்லை செகண்ட் பார்ட் எடுத்தால் என்ன எடுப்பீங்க?
அதான் இப்போ இதுலேயே வந்து விவசாயம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே இந்த விவசாயத்தை பற்றியும் இந்த தண்ணி பிரச்சனையை பற்றியும் இதுலேயும் பேசியிருக்கு.
ம். அப்போ அடுத்த பாகம் பேசுனீங்கன்னா எதை குறித்து ஜாஸ்தி பேசுவீங்க?
அது அடுத்த பாகத்தில் சொல்கிறேன், உங்களுக்கு இப்போவே சொன்னால் அது ரிவீல் பண்ண மாதிரி ஆகிடும். அண்ட் அதை வச்சு ஆக்சுவலாக வந்து இப்போ யோசிச்சு பார்க்கும்போது இதில் கண்டிப்பாக வந்து இதில் இன்னொரு பார்ட் 2 கூட தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா வந்து this movie is based on innovation.
ஓகே. ம்.
இப்போ பேசிக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் சொல்ல வர விஷயம் வந்து நம்ம வந்து இப்போ ராக்கெட் விடுறது மட்டும்தான் வந்து இப்போ என்ன வந்து இப்போ ராக்கெட் விடுறாங்க மட்டும்தான் இந்த சயின்டிஸ்ட் இந்த விஞ்ஞானின்ற விஷயம் கிடையாது.
கண்டிப்பா.
நம்ம கிராமங்களே நிறைய விஞ்ஞானிகள் இருக்காங்க, நம்ம அவங்கள வளர்த்தெடுக்கணுன்றது தான் அந்த படம் பேசுகிற விஷயம்.
ம். ம்.
அது இன்னொன்று இருக்கிறத வச்சு நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது இனோவேஷன் அப்படிங்கிறது வந்து என்ன, இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃபோன் வந்து இப்போ முதல்ல வித்துச்சு செல்ஃபோன். அந்த செல்ஃபோனுடைய விலை வந்து இப்போ முதல்ல கண்டுபிடிச்ச செல்ஃபோனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா இருக்கும்.
ம். ம்.
அதே செல்ஃபோன் இன்றைக்கி 1000 ரூபாய்க்கு வந்துருச்சு. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விலையை எப்படி கம்மி பண்ணாங்கன்னா மூளையை போட்டு ஒருத்தன் கசக்கிறான், யோசிக்கிறான்.
ஆமா. ம். ம்.
அப்போ அதனுடைய விளைவாக எப்படி பண்ணலான்ற மாதிரி பார்க்கும்போது ஒரு மாடலில் 1000 ரூபாய்க்கு ஒரு செல்ஃபோனை அவன் பண்ணுறான்.
ம். ம்.
இதுக்கு பேர் தான் இனோவேஷன். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்போ வந்து இந்த ட்ரை சைக்கிள் வந்து ஒன்று இருக்கும்.
ம்.
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ட்ரை சைக்கிளை வந்து இப்போ பெடல் பண்ணி தான் நீங்கள் போகணும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் இனோவேஷன். டிவிஎஸ் 50லேருந்து அந்த இதை தூக்கி வச்சுட்டு அந்த இது மட்டும் இப்போ அந்த மோட்டரையும் அந்த இது அந்த இன்ஜினை தூக்கி வச்சுட்டு ட்ரை சைக்கிளை பெடல் பண்ணாமல் ஓட்டிகிட்டு போகிறாங்க.
ம். ம்.
இதுக்கு பேர் இனோவேஷன்.
ஓகே.
இதுதான். ஸோ இருக்கிறத வச்சு நீங்கள் வந்து நம்ம நிறைய பண்ண முடியும்.
ம்.
ஸோ இதுக்கெல்லாம் தேவை ஐடியா தான். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம கிராமங்களில் எக்கச்சக்கமானவங்க இருக்காங்க.
ம்.
நம்ம தேவைகளுக்கு நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம அரசாங்கத்தை குறை சொல்ல வேண்டாம், யாரையும் குறை சொல்ல வேண்டாம்.
ம்.
நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வை நாமளே கண்டுபிடிக்கலான்றதான் கனவு வாரியம் சொல்ல வர ஒரு விஷயம்.
ம்.
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த படம் இன்ஸ்பயர் பண்ணும்.
ஓகே.
படம் பார்த்துட்டு வெளில வரும்போது நம்ம கனவை துரத்தலான்ற நம்பிக்கை அவங்க கூடவே வரும்.
ம்.
இப்போது யூஸ்வலாக ஒரு பெற்றோர்களாக நம்ம நினைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களை வந்து நல்ல இசையை கேட்கணும், ஒரு நல்ல புத்தகத்தை படிக்கணும், இப்போ ஒரு நல்ல சினிமாவுக்கு கூப்பிட்டு போகணும்னு வந்து நம்ம நினைப்போம்.
ம். ம். ம்.
ஆனால் எது நல்ல சினிமான்னு சில சமயம் நமக்கு தெரியாமல் போயிடும்.
கண்டிப்பா.
சில சமயம் தேட்டருக்குள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம வந்து இந்த படத்துக்கு நம்ம பசங்களை கூப்பிட்டு வந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் வரும்.
இப்ப இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் நிறைய பேர் நினைக்கிறாங்க.
இப்போ நினைக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ எந்த படத்துக்கு கூப்பிட்டு போகலான்னா தைரியமாக கண்டிப்பாக நீங்கள் கனவு வாரியத்துக்கு கூப்பிட்டு போகலாம்.
ம்.
ஏன்னா அந்த படம் வந்து அவங்கள இன்ஸ்பயர் பண்ணும், நிறைய நல்ல விஷயங்களை சொல்லும். ஆனால் அதை ஜாலியாக சொல்லும், போதனையாக சொல்லாமல் உங்களுக்கு வந்து ஜாலியாக சிரிக்க வச்சு சிரிக்க வச்சு நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லும்.
ம்.
படம் பார்த்துட்டு வெளில வரும்போது அந்த குழந்தைக்கு பெரிய நம்பிக்கை வரும்.
ம். கண்டிப்பா. ம்.
அந்த நல்ல விஷயங்களை ஒரு நல்ல சினிமாவை குழந்தைங்களுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கனவு வாரியம் படத்துக்கு வாங்க. ஏன்னா அந்த படம் நான் பார்க்கும்போது ஒவ்வொரு தேட்டர்லையும் ஃபேமிலிஸ் தான் அதிகமாக வராங்க, கிட்ஸ் தான் நிறைய நிறைய வராங்க.
கண்டிப்பா. ம். இப்போ இருக்கக்கூடிய படங்கள்ல குழந்தைங்க வந்து பார்த்து வியக்கிற விஷயம் ஜாஸ்தி இருக்க மாட்டேங்குது. அதே மாதிரி குழந்தைகளை கெடுக்கக்கூடிய நிறைய விஷயங்களும் இருக்கு அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய ஃபேமிலியில இருக்கிற எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு. இந்த படத்துல எல்லாரையுமே ரசிக்க வச்சிருக்கு. இப்படி நிறைய குழந்தைங்க உங்களோட படத்தை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பண்ணதுலேயே ஒரு குழந்தையோட விமர்சனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இது உங்க சொன்னது என்னால மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை யார்? என்ன மாதிரியான விமர்சனம் உங்களுக்கு கொடுத்தாங்க இந்த படத்தை பத்தி?
நிறைய இருக்குது. அதில் அமெரிக்காவில் வந்து இந்த வேர்ல்டு ப்ரீமியர் முடிஞ்சோன்னா ஒரு பையன் சொன்னான், இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு என்னமோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு தோணுதுன்னு ஒரு பையன் சொன்னபோது நான் அழுதுட்டேன்.
ம். ம்.
எனக்கு அந்த பையன் சொன்னது தெரியாது. நான் ரூமுக்கு வந்து நான் ஒவ்வொரு ஃபுட்டேஜாக ப்ளே பண்ணி பார்க்கும்போது தான் வந்து நான் இதை பார்த்தேன். அப்போ வந்து நம்ம என்னமோ ஒன்று பண்ணியிருக்கோன்றது வந்து ஒன்று தோணுச்சு.
ம்.
ரஷ்யாவில் வந்து இப்போது முகம் தெரியாத வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு பொண்ணு, ஒரு 18 வயசு இருக்கும்.
ம். ம்.
அந்த பொண்ணு படம் முடிஞ்சோடனே கிளைமேக்ஸில் அழுதுகிட்டே அந்த பொண்ணு வெளில வந்துச்சு. ஏன் அழுகுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஹீரோ ஜெயிச்சது வந்து தான் ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்து இப்போ அந்த பொண்ணு அழுதுச்சு.
ம். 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 ம்.
ஸோ வந்து அந்த மொழி தெரியாத ஒரு நாட்டிலேயே அவங்க கனெக்ட் ஆகாங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பையன் சொன்னான், மின்சாரத்தை வச்சு இவ்வளவு தூரம் பண்ண முடியுமா, எனக்கு ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை இருக்குன்னு வந்து ஒரு பையன் சொல்லும்போது அதுவும் வந்து எனக்கு மனசை வந்து ஒரு ஒரு பெரிய பாதிப்பு வந்து எனக்கு ஒன்று உண்டு பண்ணுச்சு.
ம்.
கண்டிப்பாக நம்ம நல்ல படம் தான்டா எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு ஒன்று வந்துச்சு.
அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள வந்துருச்சு.
வார்னர் பிரதர்ஸ் பிக்சர்ஸ் தான் அவங்க வந்து இப்போது ரிலீஸ் பண்ணுறாங்க இந்த படத்தை, லைக் ஆல் ஓவர் இந்தியா பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
அவங்க தான் they are the makers of Harry Potter, Gravity, Interstellar, Conjuring, இந்த மாதிரி வசூலையும் விருதுகளையும் வாரி குவிச்ச படங்களை தயாரித்த நிறுவனம்.
ம்.
அவங்க முதன் முதலாக ஒரு தமிழ் மற்றும் தென்னிந்திய திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அது அந்த திரைப்படம் கனவு வாரியமாக இருக்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக, உழைப்புக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரமாக, ஒரு நம்பிக்கையை எனக்கு மட்டும் இல்லை, அடுத்து வரப்போகிற என்னைய மாதிரி நிறைய இளம் இயக்குநர்களுக்கு இந்த நம்பிக்கையை வந்து அது விதைச்சிருக்கு.
கண்டிப்பா. இந்த திரைப்படம் வந்து ஒரு தமிழ் சினிமாவுக்கே ஒரு பெரிய பெயரையும் புகழையும் வாங்கி கொடுத்திருக்க ஒரு திரைப்படம் அப்படின்னு தான் எல்லாருமே இங்க சொல்லிட்டு இருக்காங்க.
நிச்சயமாக ஊடகங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து படத்தை கொண்டாடி இருக்காங்க, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து லைக் ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாகவும் வந்து நான் பார்க்குறேன். இப்போ ஊடகங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து இதை வந்து குழந்தைங்களோட அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம், இன்னொன்று வந்து இது சினிமாவுக்கான மரியாதை, இது சினிமா காவியம், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய அப்ரிஷியேட் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
இது வந்து அவசியம் குடும்பத்தோடு பார்த்தே ஆக வேண்டிய படம் அப்படின்லாம் வந்து நிறைய சொல்கிறாங்க. லைக் எல்லா பத்திரிகைகளுமே லைக் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ வந்து நம்பிக்கை மின்சாரத்தை பாய்ச்சிய பவர்ஃபுல் சினிமா அப்படின்லாம் கூட ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லைக் நிறைய இப்போ விமர்சனங்கள் வருது.
சூப்பர். ம்.
இது வந்து பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு அடுத்தடுத்த முயற்சிகளுக்கு.
ஸோ இந்த திரைப்படம் குறித்த ஹாஃப் அன் ஹவரில் கிட்டத்தட்ட ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் திரைப்படம் பார்த்த மாதிரி தான் இருந்தது. உங்ககிட்ட பேசினது ரொம்ப ப்ராக்டிக்கலாகவும் ரொம்ப ஒரு எந்துவாகவும் இருந்தது. ஹாஃப் அன் ஹவர் இந்த திரைப்படம் குறித்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி.
நியூஸ் 7 தொலைக்காட்சி நேயர்களுக்கு, இவ்வளவு நேரம் என்னுடைய பேட்டியை பொறுமையாக கேட்ட நியூஸ் 7 தொலைக்காட்சி நேயர்களுக்கு அருண் சிதம்பரத்தின் அன்பான வணக்கங்கள், நன்றிகள். என்னை மாதிரி இந்த படத்தை கண்டிப்பாக அவசியம் தியேட்டருக்கு வந்து உங்கள் குழந்தைங்களோட பாருங்கள். கண்டிப்பாக இந்த படம் உங்களை பரவசப்படுத்தும், உங்களுக்கு நம்பிக்கையூட்டும், உங்கள் முகத்தில் ஒரு புன்னகையை வரவழைக்கும். முக்கியமாக உங்கள் குழந்தைங்க மனசில் பெரிய சந்தோஷம் கிடைக்கும். இந்த படம் பார்த்தா ஒரு திருப்தி கிடைக்கும். கண்டிப்பாக தியேட்டர் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னைய மாதிரி இன்னும் நிறைய புது புது இயக்குநர்கள் இந்த மாதிரி இன்னும் நிறைய புதிய முயற்சிகளோட புதிய கதைக்களங்களோட வருவாங்க. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. எக்ஸ்பீரியன்ஸ் தான் ரொம்ப நல்லா இருந்தது. அதோட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு படம்.
ஐடி துறையில் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும்னு இல்லை, விவசாயத்துலேயும் சம்பாதிக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு மூவி. குழந்தைகளுக்கு நல்லா இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்.
இந்த ஹாஃப் அன் ஹவர் கனவு வாரியம் திரைப்படம் குறித்து நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் இனிமே குழந்தைங்க எல்லாருமே சயின்ஸை ரொம்ப விரும்பியே படிப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரியான திரைப்படங்களை கண்டிப்பாக தியேட்டர்ஸில் போய் பாருங்க. இது உங்களை அடுத்த ஷோவில் மீட் பண்ணுறது வரைக்கும் this is Vinodhini saying bye, see you.